வணக்கம். அதாவது DSP சுந்தரேசன் இப்போ தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு டாக்காக இருந்திருக்காரு. நம்ம DSP சுந்தரேசன் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவின் DSP. இவர் வந்து தான் ரொம்ப யோக்கியமானவர், நான் ரொம்ப நேர்மையானவன், என்னை வந்து காரை பிடிங்கிறாங்க, அதை பிடிங்கிறாங்க, இதை பிடிங்கிறாங்க, சம்பளம் கொடுக்கல, எல்லாத்தையும் ஒப்பாரி வச்சு எல்லா டிவிக்காரங்களையும் கூப்பிட்டு பேட்டி கொடுத்தார். இப்போ அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அவரை. என்னடா இவர் வந்து பொன்மாணிக்கவேல் மாதிரியே பேசுகிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. சரி பார்ப்போம் என்ன தான் பேசுகிறாருன்னு பார்ப்போம், பேசி முடியட்டும் அப்படின்னு பார்த்தேன். பேசி முடிஞ்சார், அவரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பொன்மாணிக்கவேல் வந்து பக்கா திருடன், அவன் ஒரு வைர திருடன், நல்லவன் மாதிரியே பேசுவார், ஆனால் பச்சை அயோக்கியன். அதே மாதிரி தான் சுந்தரேசன் பேசியிருக்காரு. எனக்கு ஒரு இது. அதன் பிறகு பார்த்தா அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது நம்ம சுந்தரேசனுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வாசிக்கிறோம் பாருங்கள், அவருடைய தில்லாலங்கடி வேலையை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். என்ன சுந்தரேசன் யாருன்னு நமக்கு தெரியாது, முகத்தையே பார்த்துருந்தேன், டிவியில் தான் பார்த்துருக்குறேன். என்னுடைய நண்பர் சித்ராஜ் சொல்லுவார் சுந்தரேசனை பற்றி. ஆனால் அவர் ஒன்றும் கொஞ்சம் அவர் ஒரு மனித உரிமை ஆணையத்தில் அவர் இருக்கும்போது 2022 என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் பாக்கியராஜ் ஒரு மனு போட்டிருந்தார். அதை பற்றி அவர் விசாரிக்கவே இல்லை. அப்புறம் சித்ராஜ் தான் பேசி பேசி என்ன மனித உரிமை ஆணையத்தில் இருந்துனுங்கிற, என்ன டிஎஸ்பின்னு இவ்வளோ வந்துருக்குது, கொஞ்சம் பொறுப்பு இல்லாத பதில் சொல்ல மாட்டேன்றீங்கன்னு அவர் ஏறி ஏறி ஏறின உடனே அதுக்கப்புறம் அவர் பேசியிருக்காரு, நண்பனாக இருக்கார். ஆனால் அந்த கேஸே முடிக்கல அவர். அதன் பிறகு வேற எங்கேயோ வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அதன் பிறகு பார்த்தா அந்த சுந்தரேசன் தான் அந்த சுந்தரேசன் நமக்கு வந்து புலப்பட்டுச்சு. இப்போ அவர் வந்து என்னெல்லாம் பண்ணி இருந்தார், பண்ணி இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்க. கடந்த 23/1/2006 முதல் 26/6/2006 வரை சென்னை நந்தம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்த்துருக்காரு இவர். அப்போ குற்ற எண் 42/2006, 43/2006 இந்த கேஸில் சார்ஜ் ஷீட் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. அந்த சிடி ஃபைல் இருக்கும், கேஸ் டைரி. கேஸ் டைரியில் வந்து எஃப்ஐஆர் இருக்கணும், ஸ்டேட்மெண்ட் இருக்கணும், சார்ஜ் ஷீட் காப்பி இருக்கணும், மகசர் விட்னஸ் இருக்கணும், யாரெல்லாம் எல்லாவுடைய ரெக்கார்டும் அந்த சிடி ஃபைலில் தான் இருக்கும். வந்த உடனே இன்ஸ்பெக்ஷன் ஒரு அதிகாரிகள் சிடி ஃபைல் அடியா அப்படிம்பாங்க. இந்த சிடி ஃபைலில் வெறும் எஃப்ஐஆர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. அதனால் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் அவர் மேலே எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் இருந்து 3 வருஷம் இன்க்ரிமெண்ட் கொடுக்காம இருந்திருக்காங்க. இவர் பண்ண தப்புனால சம்பள உயர்வே கிடையாது 3 வருஷம் இந்த தப்பால். அப்போது அவ்வளோ ரெக்கார்டையும் ஏன் மறைச்சார், எதுக்கு மறைச்சார்? இதுதான் அதிகாரிகளுடைய கேள்வி. அப்போ அதில் ஊழல் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்து நெல்லை மாவட்டம் வள்ளியூர் காவல் நிலையத்தில் ஒருவர் மீது போடப்பட்ட வழக்கு, அதாவது பாருங்க, crime number 223, 448, 427, 379, 448, 427, இதெல்லாம் IPC முதல்ல போட்ட கேஸு. 240, 294 oblique 294B class B, 323, 324, 447, 506 part 2, இது எல்லாமே 90% பிரிவுகள் பிணையில் வர முடியாதது, நான் பெயிலபிள் செக்ஷன் எல்லாமே வந்து 2002 நடந்திருக்கு. இதை எல்லாத்தையும் மறைச்சி அந்த நபருக்கு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய தப்பு! பாஸ்போர்ட் வாங்கினா சாதாரண விஷயமா? எவ்வளோ பெரிய ஆவணங்களை மறைச்சி கொடுத்துருக்காரு. அதை டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சி டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இவ்வளோ நடந்திருக்கு மிஸ்டர் சுந்தரேசன் மேலே. அதே மாதிரி சென்னை துரைப்பாக்கம் J2 காவல் நிலையத்தில் வேலை பார்க்கும்போது தமீன் அன்சாரி அப்படிங்கிறவரை மிரட்டி, டேய் நீ வந்து திருட்டு விசிடிலாம் விற்கணும். அப்போல்லாம் எல்லாம் 20 22 வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன். விசிடிலாம் இப்பயே இது அப்போ தான் இருந்துச்சு. விசிடி விற்கணும், புரியுதா? போ வீடு போ, மாதம் எனக்கு 40,000 ரூபா மாமூல் கொடுத்துரு அப்படின்னு மாமூல் வாங்கியிருக்கார் 40,000. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாசன், அப்புறம் அவருடைய நண்பர் பெருடி, இவங்க 2 பேருமே ஏதோ கேஸ் இருக்குது போல இருக்கு, குண்டாஸ்லாம் போட்டிருக்காங்க போல இருக்குது. அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. கேஸ் போட்டிருக்காங்க, கேஸை முடிச்சாச்சு, அவங்க 2 பேரும் வெளியே வந்தாச்சு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க 2 பேரையும் போய் ஏதோ அந்த 2 பெண்டிங்கிறதுல இன்னும் கேஸை போட்டு உன்னை குண்டாஸில் உள்ளே போட்டுருவோம் 2 பேரையும் ஜாகிரதை அப்படின்னு மிரட்டியிருக்கார். மிரட்டி அவர்கிட்ட ஒரு 40,000 50,000 பணத்தை வாங்கிட்டார். பணத்தை வாங்கின்னு சரி சரி போ போ அப்படின்னு. அதுக்கப்புறம் டாஸ்மாக் பார் உரிமையாளர் மணி மற்றும் சண்முக சுந்தரம் இவங்க 2 பேரும் மிரட்டி மாதம் எனக்கு 3,000 ரூபாய் பணம் கொடுத்துடணும், இல்லைன்னா உன் பாரில் டெய்லி கேஸ் போடுவேன். அதுக்கு அடுத்து பன்னு சேகர் அப்படிங்கிறவர் மேலே கேஸை போட்டு எல்லாம் பண்ணி ரிமாண்ட் பண்ணலை, அப்ஸ்காண்டிங்கில் காட்டி அவனை ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்க வச்சுட்டு அவனுக்கு சாதகமாக இருந்திருக்கார். அதையும் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சி அதுலேயும் department enquiry, departmental action, charges எல்லாம் பெண்டிங்கில் இருக்குது இவருக்கு. அதுக்கு அடுத்து ஒரு பெண்ணிடம் கள்ள உறவில் இருந்திருக்கார், அதுவும் தெரிஞ்சிருக்கு. கள்ள உறவில் இருந்துட்டு போகிறாரு, அது ஒரு பர்சனல், நமக்கு என்ன பாவம் கொடுத்து வச்ச மனுஷனா வச்சுக்கலாமே பாவம். அந்த பொண்ணையே வச்சு இன்ஸ்பெக்டர் மேலே ஏட்டு மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுக்கிறார்.
பொய் புகார். ஏன்னா இவர் பண்ணுற சிலம்பஸ்லாம் இன்ஸ்பெக்டர்லாம் ஏதோ தட்டி கேட்டிருப்பாங்க, அதனால் அவங்க மேலேயே புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகார் வந்து உண்மை புகார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கள் ரிப்போர்ட் அனுப்பி உயர் அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, சம்பளம் தராமல் நிறுத்தி வச்சுருக்காங்க 2 வருஷமாக. அதுக்கப்புறம் இந்த தகவலெல்லாம் கேட்டு அவருடைய தொலைபேசி எண்ணை, கைபேசி எண்ணை வாங்கி அவருக்கு பேசினேன். ஹலோ, யார் பேசுறதுங்கன்னா சித்ராஜ் ஃப்ரெண்டு பேசுகிறேங்க. இந்த மாதிரி என்னை பேசவே விடலை. ஏங்க எல்லாத்தையும் தான் நீங்கள் தான் பார்த்துட்டீங்களா, எல்லாம் கேட்டிங்களே, இந்த மாதிரி என்ன நீங்களாம் யோக்கியமா அப்படி பட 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 படம்னு பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ செஞ்சவங்க தப்பு, இப்போ என்னங்க, இப்போ எப்படி இருக்கணும் சொல்லுங்கள். அப்போ செஞ்சாலும் தப்பு தான், இப்போ செஞ்சாலும் தப்பு தான், எப்போ செஞ்சாலும் தப்பு தான். புரியுதுங்களா? அப்போ தப்பு செஞ்சதை இவரே கன்ஃபெஷன் கொடுக்குறாரு. ஏன்னா பேசவே விடலைங்க, அவர் பேசவே விடலை. என்ன ஏது இவளுக்கு இருக்கே கேட்போம், பாவம் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுகிறார். அதனுடைய அவர் பேசுனது அப்படின்னு நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அந்த வாய்ஸ் ரெக்கார்டை உங்களுக்கு இதில் போடுறேன், நீங்கள் அவர் பேசுனதை கேளுங்க.
ஹலோ
சார்.
சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சார் என்னுடைய பேர் ரிஷி, முகமது ரிஷி என் பேரு.
சரிங்க சார்.
சித்தராஜ்னு ஒருத்தர் பேசுவார்ல உங்ககிட்ட?
ஆமாங்க சார்.
அவருடைய நண்பர் சார் நான்.
சரிங்க சார்.
அதான் இந்த காணொலிலாம் பார்த்தேன்.
சரிங்க சார்.
சரி, என்ன இந்த மாதிரி ஆகிப்போச்சே, என்ன நீங்க பேசுவீங்களோ பேச மாட்டீங்களோன்னு டவுட்ல தான் இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
சரிங்க சார்.
என்னதான் சார் ஆச்சு, ஏன் அந்த மாதிரி உங்க மேல அந்த மாதிரி பண்ணாங்க?
சார் அது தேவையில்லாதது, அதை விட்டுடுங்க. அடுத்தது ஏதாவது பேசணும்னா பேசுங்க.
ஓகே சார், நான் ரொம்ப நல்ல விஷயம்.
ஏன்னா இந்த சப்ஜெக்ட் எல்லாம் தெரியல உங்களுக்கு, சும்மா சும்மா எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது. நான்
விளக்கம் கொடுக்க முடியல. நன்றி, ரொம்ப நல்ல விஷயம்.
சரிங்களா? Right, okay.
இப்போ என்னன்னா சார், துரைப்பாக்கத்துல நீங்க வேலை பார்க்கும்போது சில அலிகேஷன் எல்லாம் பண்ணியிருக்காரு அவரு அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப்ல செய்தி வந்துச்சு சார்.
ம் ம் சரிங்க.
சரி, அதை உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு தான் சார் பேசுனேன்.
அதாவது போற்றுவார் போற்றுவாங்க, தூத்துவார் தூத்துவாங்க. அதுல இப்ப ரொம்ப முக்கியமா அது துறப்பாக்க நடந்த விஷயத்தை இப்ப கேட்கறதுக்கு இப்ப என்ன வருஷம் ஆகுது? 2005க்கு 2025க்கு என்ன விஷயம்?
என்ன
பழச பேசாதீங்க சார், புதுசா பேசுங்க சார், புதுசா பேசுங்க.
இல்ல சார், இல்ல அத
இருங்க சார், இருங்க சார், நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
சொல்லுங்க சார்.
வா போன கதையை விடுங்க. இருக்கிற நிகழ்கால அரசியல்வாதியில இருந்து போலீஸ்காரன்ல இருந்து இதை தான் பேசுறீங்க. தப்பு பண்ணிட்டா தப்பு, நீங்களா யோக்கியமா இருக்கிறீங்களா? நீங்களா எல்லாரும் பேசுறவங்க எல்லாம் யோக்கியமா இந்த உலகத்துல? ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணாத எவனும் இல்லை சார் உலகத்துல.
ம் ம்
நான் தான் தப்பு பண்ணலன்னு அழகா சொல்றேன்.
ம்
திருப்பியும் நீங்க திருப்பி அதுல வந்து எடுக்கிறீங்க. எதுக்கு சார் தேவையில்லாத வேலை உங்களுக்குலாம்?
இல்ல சார், தப்பு பண்ணிட்டு
தேவையில்லாத வேலை சார். நான் தான் தெளிவா சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு திருப்பி எனக்கு போன் பண்ணி கேக்குறீங்க?
சார் நான் இல்ல நீங்க இது சரியான விஷயம்.
விடுங்க சார், விடுங்க சார்.
நீங்க கேட்டீங்க. இப்ப நீங்களா
சார் நான் என்ன சொல்றேன் கேட்டுங்க, புரிஞ்சுக்கிடுங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இன்னைக்கு நாட்டை அந்த சுந்தரேசன் எப்படி வேலை செய்யறான், அன்னைக்கு நாளை எப்படி வேலை செய்யறான்னு 4 பேரை கேட்டு தெரிஞ்சுங்க. சுந்தரேசனை கேட்காதீங்க.
ம்.
சுந்தரேசன் கேட்டா சுந்தரேசன் நல்லவன் தான் சொல்லுவான். நீங்க யாரையாவது கேட்டு கேளுங்க, சுந்தரேசன் நல்லவனா அயோக்கியனானு கேட்டுட்டு பேசிங்க.
இல்ல சார், வேற யாராவது உங்களை தப்பா சொல்லிட்டா நான் எப்படி சார் போட முடியும்?
கேளுங்க சார், நீங்க கேளுங்க சார். போய் துப்பறிங்க சார், துப்பறிங்க, போய் துப்பறிங்க.
துப்பறிறேன் சார், நான் தப்பு சொல்லல. நான் உங்களை பத்தி
இல்ல சார் துப்பறிங்க சார். என்கிட்ட கேட்கறத விட 4 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவான் சுந்தரேசன் நல்லா அந்த இது நாயக படத்துல சொல்லுவானே, நல்லவரா கெட்டவரா, அது மாதிரி கேளுங்க.
அதான் சார், அப்படி கேட்டா உங்களை பத்தி தவறான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதை உங்ககிட்ட நான் கேட்கணும் இல்லையா?
அப்படியா? அதே போடுங்க. இல்ல சார் தவறா சொல்றேன், அப்படியே போடுங்க. உங்க மன சந்தோஷத்துக்கு போட்டுங்க.
ஏன் ஏன் மன சந்தோஷம் இல்லை சார். வள்ளியூர்
சார் எனக்கு தேவையில்லை சார், எவனுடைய பாராட்டும் தேவையில்லை, எவனுடைய இதுவும் தேவையில்லை.
நீங்க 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 ஒரு
ஓகேங்களா? Right, thank you.
எப்போவுமே அரசு அதிகாரியாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த டிபார்ட்மெண்ட் வாட்ச் பண்ணிக்கினே இருக்கும். நம்மளை கூட வாட்ச் பண்ணிக்கினே இருப்போம், எதுலடா இவன் சிக்குவான் அப்படின்னு. சிக்கனா தூக்கி போட்டு துவைச்சிருவாங்க. அதே மாதிரி தான் போலீஸ்லேயும் என்னதான் நீங்கள் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் என்ன தப்பு பண்ணாலும் காயடிச்சிருவாங்க, அடிச்சு தூக்கி போட்டுருவாங்க. அது சுந்தரேசன் அந்த நேக்கு தெரியல. இப்போ கூட பாருங்கள், யாருக்கிட்டையுமே நம்ம பொறுமையாக பேசணும். அதுவும் பத்திரிகையாளர்கிட்ட பொறுமையாக பேசணும். ஒன்று கிடக்க ஒன்று பேசினா அது ரெண்டாக எழுதுவான், ரெண்டாக பேசுவான். நீங்கள் மட்டும் யோக்கியமா அப்படின்னு என்ன கேட்குறாரு. அது பதில் சொல்கிறதுக்குள்ள அவர் கட் பண்ணிட்டார். நான் யோக்கியம்தான், இன்னைக்கு வரைக்கும் யோக்கியம். அதாவது சுந்தரேசன் சொன்னார்ல, நேற்றெல்லாம் நான் திருடங்க, இன்னைக்கு யோக்கியன் ஆயிட்டேன்னு. அந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நான் யோக்கியம்தான், நாளைக்கு என்ன அயோக்கியனா நீங்கள் ஆக்கிடாதீங்க இந்த சமுதாயம். புரியுதுங்களா? அந்த மாதிரி அயோக்கியமாக நான் மாறவே மாட்டேன். அப்படி மாற வேண்டிய சூழ்நிலை வந்தால் இந்த யூடியூப் சேனல் நிறுத்திடுவேன். எனக்கு வேண்டியதில்லை, அந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. சுந்தரேசன் வந்து படபடப்பில் பேசிட்டார், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு பேசுறதுனால தான் இந்த மாதிரியான வினைகளில் வந்து மாட்டிக்கின்னு அவஸ்தைப்படுறது. தன் மேலே தப்பு இருக்கும்போது இணக்கமாக கணக்காக போய்க்கணும். அதான் புத்திசாலி கழகு. பாருங்கள், இவருடைய இன்னொரு முகத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் எப்படி நீங்களே தீர்மானம் பண்ணிக்கோங்க. வணக்கம்.